ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கிற கங்காதீஸ்வரர் கோயில். இந்த கோயில் வந்து மிகவும் பழமையான கோயில். சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்திருக்கிறது. கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. சென்னையின் மத்தியில் புரசைவாக்கம் ரொம்ப அழகாக இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப பழமையான கோயில் இது. வந்தீங்கன்னா வந்து பாருங்கள். இது ஒரு சிவன் கோயில். இந்த சிற்பங்கள்லாம் புடைப்பு சிற்பம் மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. பழமையான கோயில் தான் இதுவும். சென்னையில் மத்தியில் இருக்க இந்த கோவில். ஓம் நம சிவாய. சிவனின் ஒவ்வொரு விஷய கதைகளையும் இங்கே சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. ஒரு அமைதியான கோவில், நல்லாவும் இருக்குது. இங்கே ஒரு பெரிய சிவனுடைய சிலை இருக்கிறது. பார்க்கவே நல்லா இருக்குது. வந்தீங்கன்னா பாருங்கள். இது Location அனுப்புகிறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், வந்து பாருங்கள். பெருமாள் சன்னதி. இது ஒவ்வொன்றும் நின்று நிதானமாக பார்த்துருப்பாங்க. இந்த சிற்பங்களில் ஒவ்வொன்றும் ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே உள்ளே சிவனுக்கும் சந்நிதி தனியார், சிவனுக்கு தனி சன்னதி, அம்பாளுக்கு தனி சன்னதி. பங்கஜம்பாள்னு பேர். குளத்துல பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இது யாகசாலை புதுசாக கட்டியிருக்காங்க, யாக மண்டபம் நல்லாயிருக்கு. இங்கே ஒரு மரம் இருக்குது, புரசை மரம்னு. இந்த மரத்தால் தான் இந்த ஊருக்கு புரசை வாக்கம்னு வந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
இது வந்து ஸ்தல விருட்சம் வந்து புரசை மரம்னு போட்டுக்குது. நான் கேள்விப்பட்டதில்லை, இப்போ தான் பார்த்தேன். புரசை மரம் பாருங்க. அதனால தான் புரசை வாக்கம்னு இந்த பேர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் இருக்கும், அது நான் நினைக்கிறது.
அதனால தான் புரசைவாக்கம்னு பேர் வந்தது.
ரொம்ப அழகாக இருக்குது இந்த புடைப்பு சிற்பம்லாம், அழகாக பண்ணியிருக்காங்க. கும்பாபிஷேகம் நடந்து ஒரு 10 நாள் ஆகுது. அவைக்கு இப்போ நெல்லிக்கனி கொடுத்தது எல்லாமே வருது இந்த கதையில்.
ஓம் நம சிவாய. இது யாக மண்டபம், ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. யாகசாலை, கும்பாபிஷேகம், கோபுரம்லாம் நல்லா இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த கோவில். ஒரு இப்போ 10 வருஷம் முன்னாடிலாம் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருந்தது, இப்போ கொஞ்சம் அழகாக பண்ணியிருக்காங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.